வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய போராட்டம் குறித்து தோழர்கள் வரிசையாக பல்வேறு செய்திகளை சொன்னார்கள். நான் உங்களுடைய போராட்ட வரலாற்றை பற்றியெல்லாம் சொல்லாமல் மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு ஒரு சில ஆலோசனைகளை மட்டும் சொல்லி நான் நிறைவு பெறலாம் என்று நினைக்கிறேன். இருநூறு ஆண்டு காலம் வெள்ளைக்காரன் ஆட்சி, வெள்ளையனே வெளியேறு என்று நாம் எதற்கு சொன்னோம்? வெள்ளையன் நம்மை அடிமையாக வைத்திருந்தான். மண்ணின் மைந்தர்களுக்கு மண் சொந்தமில்லை, இந்த மண்ணிலே நீ குடியிருக்க வேண்டும் என்று சொன்னால் வரி கட்ட வேண்டும் என்று சொன்னான், கிஸ்தி கட்ட வேண்டும் என்று சொன்னான், நம்முடைய உரிமைகளை பாதித்தான். ஆகவே வெள்ளையனே வெளியேறு என்கின்ற போராட்டத்தை நடத்தினோம். அதற்கு பின்னால் வெள்ளையன் வெளியேறிய பின்னால் இந்த மண்ணிலே காங்கிரஸ் கட்சி ஆட்சி. ஏன் காங்கிரஸ் கட்சி ஆட்சி வெளியே போக வேண்டும் என்று நாம் போராடினோம்? எதற்காக மாநில கட்சியுடைய போராட்டம் நடைபெற்றது? தேசிய கட்சியாக இருப்பவர்கள் மொழி கொள்கையிலே இந்தியை திணிக்க வேண்டும் என்று சொன்னார்கள், மும்மொழி கொள்கை வேண்டும் என்று சொன்னார்கள். உன் தாய்மொழி எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, நீ இந்தியை